மனதின் தன்மை எங்கு முடிவடைகிறது? தாங்கள் இப்போது உள்ள நிலையை விளக்கவும். சாதாரண மக்கள் நீங்கள் கூறும் ஞான நிலையை அடைய எது தடையாக உள்ளது? மனதின் தன்மை எங்கு முடிவடைகிறதுன்னு சொல்லி சொன்னால், அதை நாம் என்ன நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னால், மனதுங்கிறது ஏதோ இல்லாமல் போயிடணும்னு சொல்லி ஒரு கருத்து நமக்குள்ள இருக்கு. நோ மைண்ட் ஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டை சொல்லிடுறாங்க. அது எல்லாமே எத்தனையோ கற்பனைகள் ஒரு கற்பனை மாதிரி நோ மைண்ட் ஸ்டேட்டுங்கிறது ஒரு கற்பனை. அதனால மனசுங்கிறது முடிவடைகிறதுங்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய மனசுங்கிறது வந்து இந்த காஸ்மிக் மைண்டில் உள்ள ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் தான். அதனால இந்த மைண்ட் வந்து முடிவடைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில் கண்டினியூ ஆகும். ஆனால் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நமக்கு வந்து நம்முடைய போராட்டம் தான் முடிவடைஞ்சிருது. இந்த போராட்டம் முடிவடைஞ்ச நிலையில மனது வந்து போராடும் பொழுது ரெண்டு துண்டா இருக்குது. ஒரு துண்டு வந்து இன்னொரு எண்டை சரி பண்றதுக்காக முயற்சி பண்ணுது. இப்ப ரெண்டுமே வந்து அந்த போராட்டம் இல்லாத நிலையில ரெண்டு துண்டுங்கக்கூடிய நிலையில இல்லாதபடி முழு மனதா மாறிடும். ரெண்டு துண்டா இருக்கக்கூடிய இயல்பு மாறி போயிடும். அப்படி முழு மனதா இருக்கக்கூடிய நிலை தாங்க ஏற்படுவதுடைய மனதற்ற நிலைன்னு சொல்லி ஒண்ணு கிடையாது. அடுத்த கேள்வி, தாங்கள் இப்போது உள்ள நிலையை விளக்கவும். இப்ப நம்ம அந்த தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது மைண்டுங்கிறது வந்து டோட்டல் மைண்டா மாறிடும். டோட்டல் மைண்டா மாறும் பொழுது இப்போ நம்ம வந்து ஒரு தண்ணி ஓடுறதை பார்த்துருப்பீங்க. தண்ணி ஓடுறதுன்னு சொல்லி சொன்னா அது ஒரு ஆறு மாதிரி ஓடுறது. தேங்கி இருக்கிற தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கு, ஓடிட்டு இருக்கிற தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓடிட்டு இருக்கிற இடம்னு சொன்னா அது வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இருக்கிற இடம்னு சொல்லி சொன்னா அப்படியே தேங்கி கிடக்கும் பொழுது அங்கதான் அழுக்குகள்லாம் தங்கக்கூடிய வாய்ப்பு வந்துடுது. இப்போ நம்ம வந்து மனது வந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா ஒரு ஃப்ரீ ஃப்ளோ ஏற்பட்டுரும். மனதுல வந்து ஒரு சுதந்திர தன்மை ஏற்பட்டுரும். ஒரு தேக்க நிலை இல்லாத ஒரு சுதந்திர நிலை இங்கே ஏற்படும். சாதாரண மக்கள் நீங்கள் கூறும் ஞான நிலை அடைய எது தடையாக உள்ளது? அதாவது ஞான நிலைங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் நம்ம சொல்றோம். நம்ம மனதை எதிர்த்து செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம மனோரீதியாக அடையிறதுக்கு எதுவுமே இல்லை, மனோரீதியான டார்கெட்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது, ஒரு சைக்கலாஜிக்கல் பெர்ஃபெக்ஷன் சொல்லி ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி நம்ம எப்போ புரிஞ்சுக்கிடுறோமோ அந்த புரிதலுக்கு பேர் தான் நம்ம ஞானம்னு சொல்கிறோம்.
அப்போ அந்த ஞானத்தை நீங்கள் அடைஞ்சதுனால என்ன ஆயிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஏற்படக்கூடிய விளைவை வந்து லிபரேஷன் சொல்கிறோம். அந்த விளைவுங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்குது. இந்த விளைவை அடையிறதுக்கு எத்தனையோ விதமான, இப்போ நாம சொல்கிற மாதிரி கூட அடைய வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காரணங்களை சிலவங்க வந்து சரணாகதியில் கூட வராங்க. எல்லாமே இறைவன் செயல் தானிட்டு சொல்லி நினைச்சாலும் கூட அந்த இடத்துக்கு வந்துடலாம். அங்கே என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மனோரீதியான ஒரு செயல் இல்லாமல் போயிடும். அந்த மனோரீதியான செயலை அவங்க இழந்துடுறதுனால இந்த லிபரேஷனுக்கு அவங்க வந்துடுறாங்க. இந்த லிபரேஷனுங்கிறது எல்லாருக்கும் ஒன்று போல இருக்கு. அப்போ நம்ம மனோரீதியாக நம்ம இப்போ இது வந்து எல்லாருக்கும் எளிமையாக இருக்கு. ஒரு சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு உண்மையான ஒரு ஆர்வத்தோடையும் தேடுதல் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட் கூட இந்த நிலையை அடைய முடியும். அப்போ இதை வந்து நம்ம மனதினுடைய இயலாமை அது இந்த அளவுக்கு தான் செயல்படும், அது தேவையில்லாமல் போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி மனதினுடைய இயலாமை அவசியம் இல்லாத தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த புரிதல் மட்டும் போதும். நிம்மதி ஆனந்தம் இரண்டும் ஒன்றானதா வேறானதா? ஞானமடைதல் அனுபவத்திற்கு உணவு கட்டுப்பாடு சைவம் அசைவம் அவசியமா? அதாவது நிம்மதி ஆனந்தம் நீ சொல்லும் பொழுது என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே வந்து ஏதோ ஒரு ஒரு நல்ல நிலை வேணுங்கிறதுல ஒரு டிமாண்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா நிம்மதி இருந்தாலும் சரி ஆனந்தமே இருந்தாலும் சரி எது ஒன்னாலும் இருந்துட்டு போட்டுமேங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். எது கண்டும் நம்ம எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். இதைத்தான் வந்து ஆனந்தம்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையான ஆனந்தங்கிறது இதுதான் மீன் பண்ணுது. ஆனந்தங்கிறது வந்து ஒரு இன்பங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. ஏன்னா இந்த இது எல்லாமே வந்து இது மூலம் வந்து சமஸ்கிருதத்துல இருந்து வந்திருக்கு. ஆனந்தங்கிற வேடை வந்து சமஸ்கிருதத்துல இருந்து வந்திருக்கு. அது தமிழ் படுத்தினால அது ஆனந்தம்னுட்டு வாய்ப்போச்சு. ஆனால் அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னா சமஸ்கிருதத்துல ஆனந்தம்னு சொல்லி ஒரு வார்த்தையே கிடையாது. அனந்தம்ங்கிற வார்த்தை தான் ஆனந்தம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அனந்தம்னு சொல்லி சொன்னா அது விவரிக்க முடியாதது, எல்லை காண முடியாதது, இன்ஃபினிட்ங்கிற முடிய அப்படிப்பட்ட ஒரு தன்மை தான் அது. இப்போ அங்க நிலையில வந்து இதை நம்ம அடையிறோம், நல்ல நிம்மதி அடைஞ்சோம், ஆனந்தமான நிலை அடைஞ்சோம், ஒரு இன்பமான நிலை அடைஞ்சோம்னு சொல்லி ஒன்றும் அப்படி ஒரு தேடுதலோ முயற்சியோ கிடையாது. எது வேணாலும் வரட்டுமேங்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு நிலை தாங்க வரும். இப்போ நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம். கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது நல்ல வெயில், ரோட்ல தண்ணி கட்டி கிடக்கிற மாதிரி இருக்கு. சரி, நம்ம வேகமாக கார்ல போனோம்னா தண்ணி யார் மேலே அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பிரேக் பிடிச்சி போறோம். கிட்ட போய் பார்த்தா அங்கே தண்ணியே கிடையாது. பார்த்தான்னு சொன்னா காணல் நீர் அது.
சரி, இது காணல் நீர் தான், தண்ணி ஒன்றும் இல்லை சொல்லி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சதுனால அதுக்கப்புறம் நீங்கள் போகும்போது அதே காட்சி வராதா? இந்த காணல் நீர் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் பிரேக்கை பிடிக்க மாட்டீங்க. நீங்கள் அது ஒன்று இதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்க. அதே மாதிரி முன்னால் என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஏதாவது இன்ப துன்பம் வந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது நம்ம டீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கிற மாதிரி எடுத்துக்கிடுவீங்க. இப்போ நம்ம இந்த லிபரேஷன் வந்த பிறகு எது வேணாலும் வரட்டும், அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அது ஒரு காணல் நீர் மாதிரி எடுத்துக்கிடுவீங்க. அதை ஈஸியாக எடுத்துக்கிடுவீங்க. அந்த ஈஸியாக எடுக்கக்கூடிய இயல்பு நமக்கு வந்துடும். ஞானமடைதல் அனுபவத்திற்கு உணவு கட்டுப்பாடு அவசியமா? இப்போ இது வந்து ஞானத்துக்கும் உணவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதெல்லாம் வந்து யோகா சம்மந்தப்பட்டது. யோகாவுக்கு வந்து நம்ம உடல் பாடி டெம்பரேச்சர் அது இதெல்லாம் நிறைய இதுகள்லாம் இருக்குது. இந்த உணர்வு வந்து ஏற்றுக்கிடக்கூடியது, விளக்கக்கூடிய உணர்வுன்னு எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. அதெல்லாம் யோகா சம்மந்தப்பட்ட கட்டுப்பாடுகள். ஞானத்துக்கும் உணவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து ஞானங்கிறது அறிவுக்கு புறம்பானதா நீட்டு பார்த்தோம்னு சொன்னால் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அம்சம் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அறிவியல் ரீதியாக அறிவுபூர்வமாக நம்ம அணுகும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு கருணைங்கிறது ஒரு ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு அம்சம் தானே. ஒரு அடுத்தவங்க மேலே ஒரு நம்ம ஒரு யாரையும் வெட்டி கொள்றதுங்கிறது ஒரு நல்ல அம்சம் இல்லையே. ஒரு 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 பிராணிகளை வதை பண்ணி கொன்று நம்ம சாப்பிட்றோம்னு சொன்னாலும் நல்ல அம்சம் இல்லையே. அந்த மாதிரி ஒரு இது ஒரு சோசியல் ஆஸ்பெக்டில் ஒன்றா எடுத்துக்கலாம். ஞானத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் ஞானம் அடையலாம், அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்குறாங்க, மன எண்ணங்களை சரி செய்ய வேண்டியதில்லை என்று கூறினீர்கள். ஆனால் மனதில் உறும் தீய எண்ணங்களை சரி செய்யவில்லை என்றால் விளைவு துன்பம் வருமே. இதை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இது நாம சொல்கிறது வந்து டெஸ்ட் பண்ண முடியாததை நம்ம சொல்லலை. மனசில் ஏற்படக்கூடிய எண்ணத்தினுடைய ஆயுள் வந்து வெறும் அரை வினாடின்னு தான் சொல்கிறோம். ரெண்டாவது, எல்லாமே நாம் ரினியூவல் பண்ணுறதுனால தான் ரினியூவல் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அது வந்து சரியில்லை, அது அதுவாக மறைஞ்சு போயிடும். எந்த எண்ணமே வந்து ஒரே எண்ணம்னுட்டு ஒரு எண்ணமே கிடையாது. ஒரு எண்ணத்தினுடைய ஆயுளே வந்து வெறும் அரை வினாடி தான். அது திருப்பி திருப்பி நம்ம ரினியூவல் பண்ணுறதுனால தான் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு. அதனால் நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறதா நம்ம கண்டுபிடிப்போம். நாம் எதை அடைய வேண்டுமோ அதை ஒரு கனவாக மனதளவில் நினைத்து அதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமல் கனவு என நினைத்து விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறீர்கள். அப்படியானால் நாம் அடைய வேண்டிய இலக்கை எவ்வாறு அடைவது? இதில் நம்ம இலக்கை க்ளோஸ் பண்ணுறதை நம்ம அடைய வேண்டியது.
இலக்கு அடையிறதுக்கு என்ன பண்றதுன்னு சொன்னா இலக்கே இல்லாமல் பண்றது தான். இலக்கு தான் எல்லா பிரச்சனையும் கொண்டு வருது. அதனால மனோ ரீதியான இலக்கு கிடையாது. புற உலகம் சம்பந்தமா இலக்கு இருக்கு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, அடைய வேண்டிய இடம் இருக்கு, அடைய வேண்டாத இடம் இருக்கு. அப்போ இதெல்லாம் புற உலகம் சம்மந்தப்பட்டது. அகத்தை பொறுத்தளவுல ஒரு இலக்குன்னு சொல்லி வைக்கிறதா எல்லா பிரச்சனையும் கொண்டு வருது, எல்லா முயற்சிகளையும் கொண்டு வருது, தேடுதலையும் கொண்டு வருது. தேடுதலை கொண்டு வரும் பொழுது என்னன்னு சொன்னா அடைபவன் அடைய வேண்டிய பொருள்னு சொல்லி ரெண்டு துண்டாயிருது, மனசே ரெண்டு துண்டா மாறிடுது. நீங்க இலக்கே இல்லைன்னு சொல்லும்போது மனசு வந்து டோட்டல் மைண்ட் ஆயிடும். இந்த டோட்டல் மைண்ட் ஆகும் பொழுது அதுதான் உண்மையிலேயே நம்ம அடைய வேண்டிய இடமே அதுதான். அடைய வேண்டியது எதுவுமே இல்லை கண்டுபிடிக்கிறது தான் அடைய வேண்டிய இடமே அதுதான். துன்பத்திலிருந்து விடுபட என்ன வழி? துன்பம் இருந்துட்டு போட்டோன்னு சொல்றதுதான் வழி. இப்ப நம்ம கான்செப்ட் படி நமக்கு எதிரியே கிடையாது. நம்ம இது வேணும் இது வேண்டாங்கன்னு சொல்லி எதிரின்னு சொல்லி வச்சா தான் அவர் அப்புறப்படுத்தணுங்கிற இதே வருது. எதிரியே இல்லாத நிலைக்கு போயிடும். எது வேணாலும் இருக்கட்டும்ங்கிற நிலைக்கு வந்துடும். நம்ம எது வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லி போயாச்சுன்னு சொன்னாலும் அவர் இல்லாமல் போயிடுறாரு. அதான் விஷயம். அது நம்ம நினைக்கிறோம்னு சொன்னா அதை விட்டுட்டோம்னு சொன்னா அது கண்டினியூ பண்ணிடுவோம்னு நம்ம தப்பா நினைச்சிடறோம். உண்மையில என்னன்னு சொல்லிங்கன்னா இருந்துட்டு போட்டோம்னு சொன்னா அவர் பாட்டு போயிடுறாரு. இப்போ நீங்க நல்லா ஒருத்தர் கோபப்படுறவர் ஒருத்தர் வந்தாருன்னா அடிக்கிறேன்ட்டு வந்தாலும் சரி அடிச்சுக்கிடுங்கன்னு சொன்னா அவர் அடிக்க மாட்டார். நீங்க ப்ராக்டிக்கலாக கூட எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் கூட பார்த்துக்கலாம். அடிச்சிருவியோன்னா அடிச்சிருவாரு. ரெண்டு அடி ரெண்டு அடி அடிச்சுக்கப்பான்னு சொன்னா அவரை உன்னை போட்டு எதுக்கு அடிப்பானு போயிடுவார். அப்போ இது எல்லாமே வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நாம எதிர்த்து போராடுறதுனால தான் பிரச்சனை. அது இருந்து எது வேணாலும் இருக்கட்டும்ங்கும் பொழுது நமக்கு எதிரியே இல்லாமல் போயிடும். வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்ற என்ன வழி? இந்த வெற்றி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கு. நமக்கு வெற்றிங்கிறதே வெற்றி தான் நமக்கு இலக்கை கொண்டு வருது. நம்ம தோல்வியை ஏற்றுக்கிட்டது தான் இங்கே நம்ம அடைய வேண்டியது. வெற்றியை ஏற்றுக்கிட்டு நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கிட்டது தான் வெற்றி அடைகிற வழி. நாம என்ன சொன்னா வெற்றிங்கிற இதை ஏற்றுக்கிட்டதுக்காக வெற்றி வெற்றின்னு சொல்லி போராடுறது தான் இலக்கை கொண்டு வந்து உண்மையான தோல்வி வெற்றியில தான் இருக்கும். நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கிட்டதுக்கு தயாராகிட்டீங்கன்னா அந்த கணத்துல வெற்றி அடைஞ்சிடுறீங்க.